இப்போ இந்த இடத்துல ரசூலா என்ன பண்ணுறாங்க, அடுத்ததாக எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, மதீனாவில் இருந்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈரானு, ரோமு, எகிப்து இந்த மன்னர்களுக்கெல்லாம் லெட்ரு போடுறாங்க. லெட்ரு போட்டு இந்த மாதிரி தாவா, அதாவது நான் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலாக வந்திருக்கேன். அவங்களுக்கு வந்து எந்த பெருசாக அட்வைஸ்லாம் பண்ணல. ஏன்னா இருக்கிற குரான் என்னவோ அதுதான், அது ஆல்ரெடி அதில் இருக்கிற அட்வைசஸ் என்னவோ அதை படிச்சு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவங்ககிட்டலாம் வள வளா எதுவுமே பேச தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு நல்லா தெரியும் யூதர்களுடைய, அதாவது பனி இஸ்ராயல்களுடைய தீன் என்ன, ஈசா நபியுடைய தீன் என்ன, புரியுதா? அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அவங்களுக்கு வந்து ரசூலா வந்து சிம்பிளாக லெட்டர் போட்டிருப்பாங்க. அது லெட்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து இந்த டிப்ளமேசி தெரிஞ்சவனுக்கு ஒரு வார்த்தை ஒரு ஜாடையிலே புரிஞ்சுக்கும். சும்மா ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, இந்த ரெண்டு வார்த்தையிலே அவன் மெசேஜ் வந்து கன்வே பண்ணி விட்ருவான். இப்போ சூரா நிசால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக வந்து அல்லாஹ் அதில் பேசியிருப்பான். சட்டங்கள், புரியுதா? சட்டங்கள், யார் வளர்க்கணும் குழந்தைய, தலாக் எப்படி, டைவர்ஸ் என்ன பண்ணுறது, யாருக்கு எவ்வளோ சொத்து தரணும், எல்லா விஷயங்களும் வந்து அதில் வந்து கம்ப்ளீட் எல்லாம் பண்ணியிருப்பான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல், அதாவது மனிதனுடைய அடுத்த பிரச்சனை ஒன்று ஃபேமிலி, அதோடைய விஷயங்கள் வழிகாட்டப்படணும். அடுத்த வழிகாட்டுதல் அரசியல் வழிகாட்டுதல், அப்புறம் வேல்யூஸு, இது எல்லாமே சொல்லித்தரப்படுது. இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல, இந்த பயான் பயானாக அது பிரிக்கிறோம்ல, நம்ம போன இதெல்லாம் பார்த்தது, இங்கேருந்து பயான் மாறுது, இங்கேருந்து பயான் மாறுதுன்ட்டு. இதிலும் மல்டிப்புள் பயான், கிட்டத்தட்ட ஒரு 10-13 பயானுடைய தொகுப்பு தான் இந்த ஒரு சூறா. ஆனால் ஒன்றா பார்த்தாலும் அது வந்து ஒரே பயான் மாதிரி தெரியும், புரியுதா? ஆனால் ஒரு பயான் கிடையாது, பல்வேறு காலகட்டங்களில் எழுதுனது. உதாரணத்துக்கு இந்த வாரப்பத்திரிகைலாம் வரும், அதில் வந்து தொடர்கதை வாரத்துக்கு ஒன்று எழுதுவாங்க, மாதத்துக்கு ஒரு எபிசோடு எழுதுவாங்க. அது எழுதி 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 ஒரு 30 மாதம் ஆகும். கடைசியாக ரிலீஸ் பண்ணும்போது ஒரு புக்காக போடுவாங்க. அப்போ பார்த்தோன்னா அது மல்டிபிள் கேப்பில் எழுதப்பட்ட மாதிரியே இருக்காது, ஒரே புக்காக தெரியும். ஸோ அந்த மாதிரி இப்போ இது வந்து எப்படிப்பட்டதுன்னா பல்வேறு காலகட்டங்களில் இறங்கி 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 இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே இடத்துல வந்து மெர்ஜ் ஆகி ஒரே பயானாக இது இருக்கும். ஸோ அதனால் இது ரொம்ப ஈஸியான ஒரு, அதாவது புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு சூறாக இருக்கும். அப்போ இதில் என்னென்ன வந்து எல்லா விஷயம் கற்றுக் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா 3 சப்ஜெக்ட்ஸ் மெயினாக இதில் வந்து அல்லாஹ் வந்து பேசுகிறான். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சட்டங்கள், ஹஜ்ஜுடைய சட்டங்கள், ஹஜ்ஜுடைய ட்ராவலுடைய சட்டங்கள், அல்லாஹ்வுடைய சின்னங்கள்னால் என்ன, அதை மதிக்கிறதுனா என்ன, அதே மாதிரி காபாவுக்கு யார் வந்தால் அவங்கள எப்படி டீல் பண்ணுறது, உணவில் வந்து எது ஹலாலு ஹராமு, இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் வந்து அல்லாஹ் வந்து கிளியர் பண்ணுறான். அதே மாதிரி இவர்களாக ஏற்படுத்திக்கிட்ட கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, இவங்க ஹஜ்ஜு உம்ரான்னு செய்கிறதுல சில விஷயங்கள் இப்ராஹிம் நபி செஞ்சது, சில விஷயங்கள் இவங்களே செஞ்சுக்கிட்டது. அப்போ அது எல்லாமே எது இவங்களாக உருவாக்கிட்டாங்களோ அதையெல்லாம் வந்து அல்லாஹ் கழட்டி விட்றான். அதே மாதிரி ஒழுவு பற்றி, தயமும் பற்றி, குளிப்பு பற்றி இதில் வந்து சட்டங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி மதுவும் சூதாட்டமும் இந்த சூறால தான் முற்றிலும் தடை செய்யப்படுது. அதே மாதிரி சத்தியம் எப்படி முறிச்சா அதுக்கு என்ன பரிகாரம், அதே மாதிரி சாட்சி சொல்லுதல், இது மாதிரியான சட்டத்திட்டங்கள் இந்த சூறால அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். ரெண்டாவது, இப்போ முஸ்லீம்களுக்கு அட்வைஸ் அல்லாஹ் பண்ணுறான். ஏன் அட்வைஸ் பண்ணுறான்? மனுஷனுக்கு ரெண்டு புத்தி இருக்கும். கீழே இருக்கும்போது ஒரு மைண்ட் செட்டில் இருப்பான், மேலே இருக்கும்போது ஒரு மைண்ட் செட்டில் இருப்பான். கீழே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி இப்படி இருப்பான், இந்த அப்பாவியா அப்படிம்பான். திடீர்னு ஒரு நாளைக்கு அவனுக்கு வாழ்வு வந்துடும். அப்புறம் அவன் மேலே பார்த்தோன்னா என்ன ஆ அப்படிம்பா, அவன் போக்கே மாறிடும். அடி வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு இது இருக்கும், பவரில் வந்து உக்காந்துட்டான்னு வச்சுக்கோ, அப்படியே அமாவாசை மாறிடுவாங்க. நாகராஜ சோழன் வந்து அப்படியே மாறிடுவான்ல, அந்த எம்எல்ஏ போஸ்டிங் கிடச்சோடனே அந்த மாதிரி அது வந்துடும். இப்போ ரசூல்லா சஹாபாக்கள் கையில் என்ன வந்துருச்சு? கவர்மெண்ட்டு வந்துருச்சு. எந்த அளவுக்கு கவர்மெண்ட்டு? எதிர்க்க முடியாத, அரபு உலகத்தில் எதிர்க்க முடியாத ஒரு கவர்மெண்ட் வந்துருச்சு. அடுத்த மன்னர்களுக்கு லெட்ரு போடுற அளவுக்கு, அதாவது லெட்டர்னா மெசேஜ் கிடையாது, திரும்பி வரும்போது அது கூட இராணுவமே வரும். புரியுதா? ஒன்று லெட்டருக்கு பதில் வரும், இல்லைன்னு வச்சுக்கோ போனவருடைய தலை காணாமல் போயிடும். போனவர் அவ்வளோதான், அவர் ஒன் வே டிக்கெட்டு தான், ரிட்டர்ன்லாம் வந்து டிக்கெட்டு வராது. அவர் ரிட்டன் டிக்கெட்லாம் போட்டு போயிருக்க மாட்டார், ஒன் வே தான். அவர் தெரிஞ்சு தான் போவாங்க, ரிஸ்க் எடுத்து தான் போவாங்க. அடிச்சுட்டா அடுத்தது அந்த நாட்டு கூட போர் தான், தூதர்களை கொல்லுட்டா அது மாதிரி தான் நடக்கும். ஸோ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேஜில் வந்துட்டாங்க. இப்போ எல்லாம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த பலம் எவ்வளோ டேஞ்சரு. இவ்வளோ நாள் வந்து சபுரு செய்யுங்க, பொறுத்துக்குங்க, கஷ்டத்தை தாங்கிக்குங்க அப்படி. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், திமிரு பண்ணாதீங்க. இப்போ வந்து அல்லாவுடைய அட்வைஸே வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அல்லாஹ் வந்து இங்கே நீதியை பற்றி சொல்லிகிட்டே இருப்பான். அதே மாதிரி அல்லாஹ்வுடம் செய்த வாக்குறுதி அதை வந்து எப்படி வந்து ஃபாலோ பண்ணணும், ஒரு பலம் இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு எப்படி அடி பண்ணணும், பலவீனமாக இருக்கும்போது எப்படி அடி பண்ணிக்கணுங்கிறது கற்றுக் கொடுத்துட்டான். பலம் இருக்கும்போது எப்படி இது பண்ணணும், ஏன்னா அது நிறைய மிஸ்யூஸ் பண்ண முடியும். பவரில் வந்து உக்காண்டின்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நிறைய மிஸ்யூஸ் பண்ண முடியும். இப்போது அடுத்ததாக அல்லாஹ் அவங்களுக்கு என்ன சொல்கிறான், இப்போ ரசூல்லா கையில் கவர்மெண்ட் வந்துருச்சு, பனி இஸ்ராயல்கள் பவரில் வரும்போது என்ன திமிரு பண்ணாங்க? ஒரு ஊரை போய் ஜெயிக்கும் போது சஜ்தா பண்ணிகிட்டே போங்கன்னு அல்லாஹ் சொன்னான். இவங்க என்ன பண்ணாங்க? பெட்டக்கில் உட்காந்துட்டு இப்படி இப்படி போனாங்களா? திமிரு பண்ணாதீங்கன்னா திமிரு பண்ணாங்களா? ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்காதீங்கன்னாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு கலாட்டா பண்ணாங்களா? புரியுதா? அப்போ எவ்வளோ அழிச்சாட்டியம் இவங்க பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஏற்கனவே எல்லாம் ஃபஸ்ட்டாக சொல்லிட்டான். இப்போ பக்ராவுடைய அந்த குரானுடைய சீக்வன்ஸும் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே அவங்கள பற்றி டோஸ் விட்டோடனே இப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால தான் ஒவ்வொரு வெற்றியின் போதும் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க, அவ்வளோ ரொம்பவும் என்ன தன்னுடைய அந்த அதாவது கிரவுண்ட் லெவலில் அவங்களுடைய அந்த கைண்ட்னஸ் வந்து இருந்தது. அதே மாதிரி இப்போது இந்த இடத்துல ரெண்டாவதாக இந்த சூறால மெயினாக என்ன டிஸ்கஸ் பண்ணப்படுது அப்படின்னா, யூதர்கள் வந்து ஹைபருக்கு அப்புறம் டோட்டலாக டவுன் ஆகிட்டாங்க. ஹைபருக்கு போகிறாங்க, ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்ச உடனே ஹைபரில் யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்களே இந்த தோட்டத்தை பார்த்துக்குறோம், இதெல்லாம் எங்கள் தோட்டம், நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, நீங்கள் ஜெயிச்சுட்டு மதீனாவுக்கு போயிட்டீங்கன்னா தோட்டம் காஞ்சி போயிடும், நாங்கள் வேலையாலாம் இருந்து இங்கே வேலை செய்கிறோம், பாதி உங்களுக்கு பாதி எங்களுக்குங்கிறத ரசூலா ஒப்பந்தம் போட்டு அக்ரிமெண்ட் போட்டு அவங்கள வேலைக்காரங்களை அங்கே விட்டுட்டாங்க. இப்போ அங்கே யூதர்கள் இருக்கிறாங்க, ஆனால் ஓனராக இல்லை, எந்த இடம் அவங்களுதோ அதே இடத்துல கூலி ஆட்களாக இப்போ இருக்காங்க. இப்போவும் எல்லாம் என்னங்கிறான், தோலில் தடவி போட்டு, டேய் இப்போவும் ஒன்றும் இல்லைடா, நீ திருந்தி திருந்தி வழிக்கு வந்துடு. அப்போ கூட அவங்க திருந்தலைன்னு வச்சுக்கோ, அது வேறு விஷயம். அப்போ அவங்களுக்கு வந்து வார்னிங் வந்து எல்லாம் கொடுத்துட்டான். அப்போ ரசூலா எப்படியும் வெளியே போவாங்க, இவனுக்கு மறுபடியும் திருட்டு புத்தி பண்ணக்கூடாதுன்ட்டு. எப்படி ரசூலா ஊரை விட்டு போனால் இவங்க என்ன பண்ணுவானுங்க, போயிட்டாங்களா பார்த்துடலாமா, ஏதாவது பண்ணலாமா. அதனால தான் ரசூலா தப்புக்கு போகும்போது இங்கே யாரை விட்டுட்டு போகிறாங்க, அலியை விட்டுட்டு போகிறாங்க. அவர் இருக்காரா, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இவரே ஹேண்டில் பண்ணிடுவார் அப்படின்ட்டு. அடுத்தது அப்போ ஃபஸ்ட்டு உம்மத்து கெட்டுப்போன உம்மத்து, அதுக்கும் ஒரு அட்வைஸு. ரெண்டாவது உம்மத்து வழி தவறிய உம்மத்து, எது? ஈசா நபியோட உம்மத்து. அவங்களையும் அல்லாஹ் இதில் அட்வைஸ் பண்ணி, ஃபைனல் அட்வைஸ் பண்ணி, ஒழுங்காக திரும்பிடுங்க, இஸ்லாத்தின் பக்கம் வந்துடுங்க, இது புது தீன் கிடையாது, ஈசா நபி கொண்டு வந்த தீன். அதை பற்றி கிளியராக ஈசா நபியை பற்றி என்ன, ஈசா நபி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வணங்குறதெல்லாம் சரியாக தப்பாக, இது ஃபுல்லாகவே இந்த சூறாவில் அது வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த பாரசீகத்துக்கும் ரோமாபுரி இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதுனாங்களே, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பாரசீகர்கள் சிலை வணங்குவாங்க, அவங்க நெருப்பு வணங்குவாங்க, இந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷலாக எந்த ஆயத்தும் அல்லாஹ் இறக்கலை. ஏன்னா மக்கா குறைஷிகள் அவங்களும் சிலை வணங்குறவங்க தான், அவங்களுக்கு என்ன ஆயத்து ஃபிட் ஆகுமோ அதே ஆயத்து அவங்களுக்கு போதும். புரியுதா? அப்போ சிலை வழிபாடை பற்றி குரான் என்ன ஸ்டாண்டில் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து மறுபடியும் அல்லாஹ் வந்து குரானில் இவர்களுக்கு தனியாக எந்த அட்வைஸும் வந்து அல்லாஹ் பண்ணல.